ஆனால் ரிஷப ராசிக்கு இப்போ இந்த மாதத்தில் ரொம்ப டைம் ரொம்ப கெட்டு போயிருக்கு. ஏன்னா இந்த மாதத்தில் செவ்வாய் வந்து ராசி பார்க்குறாரு, சனி கூட பார்க்குறாரு. ரெண்டு பேரும் பார்த்தாலும் உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சி. பெண்ணுங்களுக்கு மட்டும் ருஷ ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பு இருக்கும். அந்த அதனால தான் ரொம்ப ஜாகிரதை பார்த்துக்கணும். இங்கே நீங்கள் அப்பா வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்கு போ புருஷன் வீட்டுக்கு போனாலும் உங்களுக்கு பணம் பணம் வந்து ரொம்ப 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 சேரும். ரெண்டு நாள் சந்திரன் கூட சுக்கிரன் எப்போ இருக்கிற ரிஷபராசிக்காரர் ரொம்ப பார்த்துக்கணும். அப்போ எல்லா வேலை செஞ்சால் உங்களுக்கு பணம் வந்து அள்ளி வரும். சாப்பிட்டே இருக்கணும் நாற்பத்தஞ்சுக்குள்ளே ரிஷப ராசிக்காருக்கு. ரிஷப ராசி அதிபதி வந்து ரொம்ப ரொம்ப பணத்தை கொடுக்குற ಒಂದು பவர்ஃபுல்லான ராசி எதுன்னா ரிஷப ராசிக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னா கும்பராசி மகர ராசி வந்து ரொம்ப அள்ளி கொடுக்குறாரு. அதே மாதிரி ரிஷப ராசிக்கு சுக்கிரன் அதிதேவதி. சுக்கிரன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதே பண்ணுவார். இப்போ என்ன இருக்குன்னா இப்போ டைம் எப்படி இருக்குதுன்னு ரிஷப ராசிக்கு நல்ல நேரம் இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா சனி பகவான் பதினொன்றில் இருக்கிறார். பகவான் இந்த ராசியை பார்க்குற ராசி பார்த்தாலே ரொம்ப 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 பிரச்சனை. அதே மாதிரி குரு ரெண்டில் இருக்கிற பணத்தை அள்ளி கொடுக்குறார். குரு ரெண்டுல பணம் கொடுக்குறார் அள்ளி. ஆனால் ரிஷப ராசிக்கு இப்போ இந்த மாதத்தில் ரொம்ப டைம் ரொம்ப கெட்டு போயிருக்கு. ஏன்னா இந்த மாதத்தில் செவ்வாய் வந்து ராசி பார்க்குறாரு, சனி கூட பார்க்குறாரு. ரெண்டு பேரும் பார்த்தாலும் உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கும். பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவீங்க ரிஷப ராசிக்காருக்கு. ரிஷப ராசிக்கு எவ்வளோ நல்ல நேரம் இருக்கோ அவ்வளோ கெட்ட கெட்ட நேரம் வரும். ரிஷப ராசியில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குது என்னப்பான்னா ரிஷப ராசியில் இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பெண்ணுங்களும் ரொம்ப ப கண்டிப்பாக அந்த பெண்ணுங்களுக்கு மட்டும் ருஷ ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பு இருக்கும். அந்த அதனால தான் ரொம்ப ஜாகிரதை பார்த்துக்கணும். இங்கே நீங்கள் அப்பா வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்கு போ புருஷன் வீட்டுக்கு போனாலும் கூட அப்பா வீட்டு சொத்துன்னா நல்லா சாப்பிட்றீங்க, நிறைய வந்து நல்லா நல்லா சாப்பிட்றீங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து பிரச்சனைன்னா ஓடி வருங்க. ஆனால் மற்றதில் அப்பா அம்மாவுக்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டேங்க, நீங்கள் தான் வாங்கிட்டு போகிறீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். ரோ ரோஹிணி நட்சத்திரத்தில் யார் பிறந்துக்கிறீங்க கண்டிப்பாக ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த உலகத்தில் பெண்ணுங்களும் அதிகமாக பறக்கக்கூடாது. ஏன்னா பறந்தாலே அவங்களுக்கு என்னன்னா நிறைய பேருக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். புருஷன் அட்ஜஸ்ட் ஆக மாட்டார், உங்கள் வேலை அட்ஜஸ்ட் ஆகுதில்லை. இந்த ரிஷபராசிக்காருக்கு ரிஷப ராசிக்காருக்கு என்னத்தை லாபத்தை கொடுக்குற ராசி எது எதுன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வெற்றியான கடவுள், வெற்றி வெற்றிவேல் வரும் முருகனுக்கு கடவுள் எப்படின்னா கடவுள் வந்து உங்களுக்கு ரிஷபராசிக்கு திருப்பதி ஏழுமலை சுவாமி போனால் ரொம்ப பணம் அள்ளி வருவார். அதே மாதிரி உங்களுக்கு ரிஷபராசிக்காருக்கு கஞ்சனூர் சுக்ரன் டெம்பிள், சுக்ரன் டெம்பிளுக்கு போயிட்டால் ரொம்ப பணம் அள்ளி கொடுக்குறாரு. அதே மாதிரி திருச்சி திருச்சி ஸ்ரீரங்கம்ல பார்த்துட்டா திருச்சி ரங்கநாத சுவாமி பார்த்தாலும் உங்களுக்கு பணம் வந்து அள்ளி சேரும். ரிஷப ராசிக்காருக்கு எப்பவும் உங்கள் வீட்டில் எப்பவும் தேங்காய் இருக்கணும். உங்கள் உங்கள் ஊரில் உங்கள் வீட்டில் தேங்காய் நிறைய இருந்தால் சக்ஸஸ் கொடுக்கும். ரிஷப ராசிக்காருக்கு அதிகமாக வந்து காதல், காதல்னா காதல் சக்ஸஸ் இருக்காது. ஏன்னா காதல் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். காதல் இருந்தாலும் கூட வேறு ஜாதியை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. உங்கள் ஜாதிக்கு இந்த வேறு ஜாதியே விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. அது மாதிரியே இருக்கும். அதிகமாக காதல் பண்ணிட்டா மற்ற ஜாதி தான் கல்யாணம் பண்ணி, தர்மத்தை இல்லை மற்ற ஜாதியை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். ரிஷப ராசிக்காருக்கு சுக்கிரன் வந்து பு புதனோட சேர்ந்ததால் உங்களுக்கு பணம், பேரு, புகழு, கௌரவம் ಎಲ್ಲವೂ கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் படிப்பு ಎಲ್ಲವೂ கிடைக்கும். ரிஷப ராசிக்கார அதிபதி சுக்கிரன் புதனோட சேர்ந்ததால உங்களுக்கு ಎಲ್ಲವೂ கூட அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. புதன் வந்து ரிஷப ராசிக்காருக்கு எப்பவும் கூட தாய் மேலே ரொம்ப பாசம் இருக்குன்னா தாய் கூட இருக்க முடியாது, தாய் கூட இருக்க முடியாது. அதே மாதிரி ரிஷப ராசிக்காருக்கு ரொ ரொம்ப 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 ரிஷப ராசிக்கு அப்பா இறந்து போயிடலாம். கண்டிப்பாக அப்பான்னு கூட இறந்து போயிடலாம். அப்பாவும் கூட இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது ரிஷப ராசிக்காருக்கு. ஏன்னா மகர ராசி அதிபதி சனி வந்து பத்துல பத்து ஒம்பது அவன் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிவிடுவான். ஏன்னா ஒன்பதாவது அதிபதி இறந்து போனாலும் பத்தாவது அதிபதி சனி ஆனாலும் கூட அப்பா வியாபாரம், அப்பா இடம், அப்பா இடத்த வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இல்லை அப்பா சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு சக்ஸஸ் வரும். அதை மாதிரி தான் நடக்கும். அதே மாதிரி ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையிலே மேரேஜ் லைஃப் நல்லாவே இருக்காது. ஏன்னா என்னத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்குதுன்னா ஏழு குடியன் செவ்வாய் வந்து ருஷிக ராசி மேஷ ராசி பன்னெண்டு குடியனும். அதே மாதிரி உங்களுக்கு மேரேஜ் லைஃப் உங்களுக்கு ரெண்டு புருஷனுக்குமே உங்களுக்கு ஒத்து போகாது. அப்பப்போ அப்பப்போ டிஸ்டர்ப் ஆகும். டிஸ்டர்ப் ஆனாலும் தான் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். உங்களுக்கு வைரத்தை போடலாம், உங்களுக்கு வாழ்க்கையில் வைரத்தை போடலாம், ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி குஞ்செட்டுக்குன்னு ஒரு சுக்கிரகிரக கல் இருக்குது. குஞ்செட்டுன்னு ஒரு கல் போடலாம். அந்த கல் போட்டால் சுக்கிரகிரக கல் கூட போடலாம், முத்து கூட போடலாம். அதே மாதிரி சுக்கிரன் வந்துக்கு சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிச்ச ராசி எதுன்னா கடக ராசி. கடக ராசி வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். சுக்கிரன் எப்போ சேர்றார், சுக்கிரனோட சந்திரன் எப்போ சேர்றார், உங்களுக்கெல்லாம் நல்லா அள்ளி பணத்தை அள்ளி தருவார். ரெண்டரை நாள் உங்களுக்கு பணம் பணம் வந்து ரொம்ப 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 சேரும். ரெண்டு நாள் சந்திரன் கூட சுக்கிரன் எப்போ இருக்கிற ரிஷபராசிக்காரர் ரொம்ப பார்த்துக்கணும். அப்போ எல்லா வேலை செஞ்சால் உங்களுக்கு பணம் வந்து அள்ளி வைக்கணும். ரிஷபராசிக்காருக்கு வந்து சினிமா நடிகர், கிரிக்கெட் பிளேயர் அதிகமாகலாம். ரோஹித் சர்மா வந்து கிரிக்கெட் பிளேயரு ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கிரிக்கெட்டு, சினிமா நடிகர் ஆகிறது, மற்ற டீச்சர் வேலை, டீச்சர் வேலை ரொம்ப பிடிக்கும், டீச்சர் வேலை பிடிக்கும். அதே மாதிரி அஸ்ட்ராலஜி கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஏன்னா புதன் வந்து நல்ல ரெண்டாவது இடத்தை பற்றி தானே மிதுன ராசிக்கு நல்லா பேசலாம். சூரியன் சுக்கிரன் சேர்ந்தாலும் கூட யாராவது அப்பா வீட்டு சொத்து வித்துடுறீங்க, இல்லை கவர்மெண்ட் வேலை இப்போ நீங்கள் இருந்தாலும் கூட ரிசைன் பண்ணிவிடுங்க கவர்மெண்ட் வேலை, இல்லை ஏதாவது பிஞ்சின் பணம் வந்து வந்து காலி பண்ணிவிடுங்க. அதே மாதிரி செவ்வாய் மற்ற சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கி எடுத்து கொடுக்குறாரு உங்கள் ஜாதகத்தில். அதே மாதிரி சனி சுக்கிரன் சேர்ந்தால் ரொம்ப பணம் அள்ளி தருவார். குரு வந்து சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் உங்களோட ஜாதகத்தில் உங்களுக்கு சுகர் வந்துடும். சுகர் ரொம்ப சீக்கிரத்தில் யாருக்கெல்லாம் சுகர் வந்திருக்கோ உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் இருக்கிற குரு சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு சுகர் நாற்பத்தஞ்சுக்குள்ளே உங்கள் உடம்புக்கு ஏறிடும். கண்டிப்பாக சுகர் மாத்திரம் சாப்பிட்டே இருக்கணும் நாற்பத்தஞ்சுக்குள்ளே ரிஷப ராசிக்காருக்கு.
ரிஷப ராசி அதிபதி வந்து ரொம்ப ரொம்ப பணத்தை கொடுக்குற ಒಂದು பவர்ஃபுல்லான ராசி எதுன்னா ரிஷப ராசிக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னா கும்பராசி, மகர ராசி வந்து ரொம்ப அள்ளி கொடுக்குறாரு. அதே மாதிரி மீன மீனவும் கூட கொடுக்குறாரு. மீனத்தில் குரு சுக்கிரன் வந்து உச்சமாக உச்சமாக இருக்கிறார். அந்த இடம் அந்த இடத்துக்கு வந்து ரொம்ப ப பணத்தை அள்ளி கொடுக்குற ராசி வந்து மீன ராசி கூட ஆகிருக்கலாம். ஆனால் கடகத்தில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு கேட்டதெல்லாம் தருவார், கேட்டதெல்லாம் கூட தருவார். அதே மாதிரி சுக்கிரன் நீச்சமாக இருந்து என்ன லாபம்னா பண்டாட்டி கூட நல்லா இருக்கிறார், நல்லா பண்டாட்டி கூட நல்லா சேர்ந்துட்டு வாழ்வார். ஆனால் சுக்கிரன் ரொம்ப உச்சமாக இந்த மீனத்தில் பண்டாட்டி கூட இருக்க மாட்டார். பண்டாட்டி கூட இருக்கணும்னு நீங்கள் கடவுள் மேலே ரொம்ப பாசமாக வச்சுக்கணும். கடவுளைன்னா பைத்தியம் பிடிக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்கள் ஒய்ஃபோட நீங்கள் இருக்கிறீங்க, இல்லை புருஷனோட இருக்கிறீங்க, இல்லை மற்றவங்க கூட தான் நீங்கள் அதிகமாக வாழ்கிறீங்க. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தால் நீங்கள் புருஷனை விட்டு வேற ஆள் கூட வாழ்கிறீங்க. இல்லை இல்லை புருஷன் இருந்தாலும் சரி, இல்லை இல்லை இவர் என்ன பண்ணுறாருன்னா புருஷன் கூட பண்டாட்டி விட்டு இல்லை வேற ஆள் கூட வாழ்கிறீங்க. உங்கள் ஜாதகத்துக்கு வந்து பண்டாட்டி கூட உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆகாது. ஏன்னா ரிஷபத்துக்கு சுக்கிரன் வந்து ரொம்ப ரொம்ப உச்சமாக இருக்கக்கூடாது. மீனத்தில் மீனத்தில் உச்சமாக இருந்தால் உங்களுக்கு கெட்ட பேரெல்லாம் நிறைய வாங்கி கொடுத்துருவா. சுக்கிரன் வந்து அதிகமாக செக்ஷன் அதிகமாக கா கொடுத்துடுவா, அதிகமாக உங்களுக்கு ஜாதகத்தில் ரேஜ் பண்ணிவிடுவா. சுக்கிரனுக்கு அது பவர் அதிகமாக இருக்கும். அது கம்மியாகணும்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும். அப்போ தான் உங்களுக்கு அது எல்லாம் கூட தீ எல்லாம் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கூட உங்களுக்கு கஷ்டத்தை நீக்கிற கடவுளைன்னா மீனாட்சி அம்மன் போகணும். ரிஷபராசிக்காரருக்கு நிறைய கஷ்டம் இருக்குதா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் கும்பிடணும். அப்போ தான் சுவாமி மீனாட்சி சுந்தரேஸ்வரன் ரெண்டு பேரும் கும்பிட்டுட்டா உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துடும். அங்கே சொல்லணும், நீங்கள் எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது, எனக்கு கம்மி பண்ணி கொடுங்க சார் மீனாட்சி அம்மான்னு வேண்டிக்கிட்டாலே உங்களுக்கு கண்டிப்பாக அந்த எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கூட நீங்கள் வெளியே வரலாம். ரிஷபராசிக்காருக்கு இப்போதைக்கு டைம் நல்லா இருக்கு. ஆனால் இந்த மாதம் வந்து ரொம்ப கெட்டு போயிருக்கு. இப் ரிஷபராசிக்கார் எப்பவும் நல்லா வாழ்வாருங்க. உங்களுக்கு நல்லா நேரம் வரும், நல்லா டைம் கூட வரும். உங்கள் ஜாதகத்தில் அதிகமாக சக்ஸஸ் வர்றதுக்கு உங்களுக்கு சுக்கிரன் வந்து எப்பவும் பணத்தை அள்ளி கொடுக்கறதுக்கு மீனத்தில் இருக்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு கேட்டதெல்லாம் தருவார். ரிஷபராசிக்காருக்கு எப்போ உடம்பு பிரச்சனை, சண்டே இந்த மாதிரியெல்லாம் வந்து ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் வந்து தனுசுல இருந்தால் உங்களுக்கு சண்டே வந்துடும். உங்களுக்கு சண்டே வந்தாலுமே சண்டே வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கூட வந்துடும், சண்டே வந்துடும். அதே மாதிரி ரிஷபராசி அதிபதி சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடாது. சிம்மத்தில் இருக்குதா இருந்தால் நல்ல நேரம் வந்து நல்ல நேரம் கூட கெட்டு போயிடும் ஹண்ட்ரட் பர்சன்ட். ரிஷபராசிக்கு லக்கி நம்பர்ஸ்ன்னா லக்கி கலர்ஸ்ன்னா ப்ளூ ரொம்ப பிடிக்கும், க்ரீன் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி லக்கி நம்பர்ஸ்னா ஒம்பது எட்டு ஆறு லக்கி டேட்ஸ். நன்றி, வணக்கம்.